இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் திங்கள்கிழமை. யாரை வழிபடலாம்? குலதெய்வத்தை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். மேஷ ராசி நேயர்களே, விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். நெருக்கடியான பிரச்சனைகள் தீர ஆலோசனை கிடைக்கும். உத்தியோகத்தில் விட்டுக் கொடுத்து விழிப்புணர்வுடன் செயல்படவும். ரிஷப ராசி நேயர்களே, பொன் பொருள்கள் சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலிலிருந்த தாமதங்கள் விலகும். கைத்தொழிலில் மேன்மை உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் அலைச்சல்கள் ஏற்படலாம். கடக ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள்ளிருந்த வேறுபாடுகள் நீங்கும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான தருணங்கள் அமையும். சிம்ம ராசி நேயர்களே, வேலையாட்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும், கணவன் மனைவிக்கிடையே விட்டுக் கொடுத்துச் செல்லவும். அலுவலகத்தில் அலைச்சல்கள் ஏற்படலாம். கன்னிராசி நேயர்களே, எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயமடைவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். துலா ராசி நேயர்களே, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். அரசியல் விஷயங்களில் ஆதாயமடைவீர்கள். புதிய முயற்சிகளில் இருந்த தாமதங்கள் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, சிக்கனமாகச் செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். பிரபலமானவர்களின் தொடர்புகள் கிடைக்கும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாகச் செயல்படுவார்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக ஊழியர்களின் ஆதரவால் திட்டமிட்ட காரியம் நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, செயல்களிலிருந்த தாமதங்கள் விலகும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடி வரும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கும்ப ராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றம் ஏற்படலாம். வியாபார விஷயங்களில் விவேகம் தேவை. பணி நிமித்தமான ரகசியங்களை பகிராமல் இருக்கவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.